Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம். நீதிமொழிகள் 16:3. உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது, நமது செய்கைகளை கர்த்தரிடம் ஒப்புவிக்க வேண்டும். இரண்டாவது, அப்பொழுது நமது யோசனைகள் உறுதிப்படும். எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்விலே நாம் யோசிக்கின்ற பல காரியங்கள் நிறைவேறாமலே போகின்றது. ஆனால் அவைகளை நிறைவேற்றி தர கர்த்தர் வல்லவராய் இருக்கின்றார். எப்பொழுது நாம் நமது செய்கைகளை கர்த்தரிடம் ஒப்புவிக்க வேண்டும். அவைகள் கர்த்தருக்கு பிரியமாய் இருந்தால் நமது யோசனைகளை அவர் நிலைநிறுத்தி நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்விலே பல காரியங்களை கர்த்தரிடம் ஒப்புவித்து அவருடைய சித்தத்திற்கு காத்திருந்து, கர்த்தாவே எனக்கு இறங்கி உதவி செய்யும் என்று அழைக்கின்ற பொழுது நிச்சயமாகவே அவர் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, எங்கள் செய்கைகளை உம்மிடம் நாங்கள் ஒப்புவிக்கிறோம். எங்கள் யோசனைகளை உறுதிப்படுத்தி எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் இந்த நாளிலே நீர் எங்களுக்கு தந்திருக்கின்ற இந்த தின ஜீவ அப்பத்தை உட்கொண்டு ஆத்தும பலன் பெற்று உமக்காக சாட்சிகளாக வாழ எங்களை கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.